ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். மேசத்தில் வந்து சூரியன் உச்சம் பெறக்கூடியது. ஏற்கனவே மேசத்தோட நம்ம தேவதைகளை பார்த்தோம். முருகன் முருகன் உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியவர். சிவன், முருகன். அதோட முருகனோட அந்த அதிதேவனை வீரபத்திரர். வீரபத்திரர் வந்து இந்த இரண்டு பேரை காட்டிலுமே இன்னும் அதிகமாக சக்தியை கொடுக்கக்கூடியவர். சிவனோட நெத்திக்கண்ணிலேருந்து பிறந்தவர். சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல நன்மை செய்யக்கூடிய இடத்துல வீரபத்திரர் இருக்கிறாரு. இவங்க போக வேண்டிய கோயில்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நெருப்பு சம்மந்தப்பட்ட இருக்கிறமான திருவண்ணாமலையில் இருக்கலாம் அருணாச்சலேஸ்வரர். அங்கே போய் இவங்க வேண்டும் போது இவங்களுடைய கஷ்டங்கள் நிறைய அளவு கண்டிப்பாக குறையும். வந்து இவங்க என்ன மாதிரி கலர் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் ரெட்டும் இவங்களுக்கு உண்டான கலரு. மாணிக்கம் வந்து இவங்களுக்கு உண்டான ஒரு ஆபரணமாக இருக்குது. ரூபின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த கலரு. இவங்க ஏதாவது ஒரு சக்ஸஸான வேலை நடக்கணும்னு நினச்சி போனாங்கன்னா ஸோ இந்த ஒயிட்டு ரெட்டு இது இவங்க பேஸ் பண்ணிட்டு போனாங்கன்னா இந்த சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்.
மேலும் பல தகவல்களை அடுத்து வரும் பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள்.